இந்த கொடிக்கால் பாளையத்துக்கு ஒரு சவாலாவே விடுவோம். டாபிக்கே ஓவர். என்ன ஓவர்? நமக்குள்ள சண்டை சரிக்கா பேர்ல, சூஃபி பேர்ல, முரீது பேர்ல நமக்கு உங்களுக்குள்ள சண்டை இருக்குல்ல, அதுக்கு இன்னைக்கு ஒரு பைசலா பண்ணிடுவோம். என்ன பைசலா பண்ணுவோம்? நீ உன் மகான்களை பூரா கூட்டிட்டு வா, வேற ஒண்ணும் செய்ய வேணாம். களியில உன கூட்டிட்டு வா, கல்வத்தை கூட்டிட்டு வா, பல்லாக்கு நாயகத்தை கூட்டிட்டு வா, வேற யார் இருக்கா பைத்தி சாவா கூட்டிட்டு வா, எல்லாரும் கூட்டிட்டு உங்க ஒண்ணா வச்சிருவோம், நாங்களும் வர்றோம். பாப்பா நாயகமா, பாப்பா நாயகத்தை கூட்டிட்டு வா, அத்தா நாயகத்துக்கு யார வேணா கூட்டிட்டு வா. லேட்டஸ்ட் அது அவங்களெல்லாம் கூட்டிட்டு வா, இங்க வைப்போம், மேடையில வைப்போம். எல்லா வகையிலையும் மனிதர் தான் என்பதற்கு நாங்க சில டெஸ்ட் வைக்கிறோம். அதுல அவர் தேறிட்டார் தேறிட்டார்னா நீ சொல்றது நான் கேட்கிறேன். என்னமோ மகான் வந்துட்டார், கையை பார்த்தாலே நம்ம இதாயிருவோம். அவர் தொட்டதை நம்ம திருப்பி சாப்பிட்டா அவன் வசூல் பண்றதுக்கு வர்றான். அடே இங்க வந்து நான் கேட்கிறேன், இந்த மகான் மகான் வர்றான் எவனாச்சும் உங்க ஊருக்கு வந்து ஊர்ல வந்து இறங்கி உங்க ஊர்ல ஏழை மக்கள் லிஸ்ட் எல்லாம் கொண்டு வாங்கன்னு கேட்டானா? ஒரு மகான் என்ன செய்யணும்? எத்தனை பேருமா ஏழை இருக்கிறீ கொண்டாங்கம்மா, இந்தாங்கம்மா ஆளுக்கு ஒரு லட்சம் ரூபா தர்ற மகான் எவனாச்சும் பாத்தீங்களா? அவன் மகான் என்ன பண்ணணும்? சக்தி இருந்தா, ஆற்றல் இருந்தா எத்தனை ஏழை குமர்கள் கல்யாண காசு இல்லாமல் கல்யாணம் பண்ண முடியாம இருக்குது, கூட்டிட்டு வா சொன்னானா? எத்தனை பேருமா குடிசையில் இருக்கிறீங்க வா, குடிசை இருக்கா, இந்த எவ்வளவு வீடு கட்ட அஞ்சு லட்சம் ரூபாய் அப்படி வச்சுக்க, இப்படி கட்டு கட்டா கொண்டாந்து வச்சுக்கிட்டு ஆளுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுக்கட்டும், நான் ஏத்துக்கிறேன். அடை கலெக்ஷன் பண்ண வர்ற பிச்சைக்காரனை பிடிச்ச மகான்களா, கொஞ்சமாச்சு சென்ஸ் வேணாமா, மூளை வேணாமா? அவன் பிச்சை எடுக்க வர்றான், கௌரவ பிச்சை. பிச்சையில ரெண்டு வகை இருக்குது. சாதாரண பிச்சைக்காரன் வந்து கௌரவம் இல்லாம வந்து கேட்பான், அம்மா தான் ரோட்ல நின்று கெஞ்சுவான். இவன் எப்படி பண்ணுவான்? மிரட்டி பயங்காட்டி பிச்சை எடுப்பான். இது கௌரவ பிச்சை. அவன் வந்து நல்ல எந்த வீட்டுல தங்குறான் மகானு? எங்க தங்குறான்? ஊருக்கு வெளியில ஒரு குடிசை இருக்கு மங்கையா, குடிசையில தங்குற மகான் எவனாச்சும் வந்தானா? எங்க தங்குறான்? ஊர்லயே பெரிய பணக்காரன் கூடியது. எங்க ஏழு வகையான ருசியில உணவு போடுவான். இப்படி திங்கிறதுக்கு வர்றானுல நான் கேட்க, அட என்னப்பா நீங்க கொஞ்சமாவது சிந்திக்க மாட்டீர்களா? இதை விளங்குறதுக்கு பெரிய quran hadees ஆராய்ச்சி வேணுமா? ஏழு வருஷம் படிக்கணுமா? கொண்டா மகான, ஒண்ணும் செய்ய வேணாம். ரெண்டு லிட்டர் தண்ணி மினரல் வாட்டர் ருசியா நான் அவருக்கு கொடுக்குறேன். குடிச்சிட்டு ஒரு நாள் பூரா எந்திரிக்காம இருக்கணும். டெஸ்ட் தான். நீ மனிதன் இல்லை இல்ல. அப்ப அந்த மகானுக்கு என்ன செய்வோம்? நீ கூட்டிட்டு வா. எந்த மகான் பயிற்சி சாவுல இருந்து கலியில ஒண்ணு வரைக்கும் கொண்டு வா. காலையில தானே உழுவுற, கடவுள்னு சொல்றீங்கள. ரெண்டு மூணு டெஸ்ட். நம்மளை விட எந்த வகையில டிஃபரெண்டா இருக்கிறார், நம்மளை விட கொஞ்சம் டிஃபரெண்டா இருக்கிறது நிரூபிக்கணுமா இல்லையா? உட்கார வைக்குவோம், ரெண்டு லிட்டர் தண்ணியை குடிப்போம், கொடுப்போம். ஒண்ணுக்கு போகாம இருக்கணும். குடிச்ச தண்ணி நெல்லி வர இல்லையா, ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் உட்கார வச்சு ஐம்பது பேர் பார்த்துக்கிட்டே இருப்போம்.
வேட்டிலாம் ஈரமா ஈரமா இல்லையா? இது இது மகானா? என்ன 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 தவிர்த்து கண்டுட்டேன்னு கேட்கிறேன். அல்லது திங்காம இருப்போம் ஒரு மூணு நாளைக்கு உட்காரு, எழுபத்தி ரெண்டு மணி நேரம் பச்சை தண்ணி தரமாட்டோம், உட்காரு அப்படி ஆன்மீகத்துல சாப்பிட பார்ப்போம். நீ தான் அப்படி கையை காட்டி பணக்காரன் நினைக்கிறீங்களா? நினைப்பு நம்ம நினைக்கிறோம், என்ன நினைக்கிறோம்? அப்படி கையை காட்டினா பணக்காரனா போயிடலாம், இப்படின்னா புள்ள வந்துரும், இப்படின்னா பணம் வந்துரும். நம்புறீல்ல? ஒண்ணும் பண்ண வேணாம், உன் சோத்த அது மாதிரி திண்டு காட்டு. இங்க உட்கார வச்சு போடுவோம் ஆளை. சாப்பாடு அவ்வளவு பேர் பார்த்துட்டு இருப்போம், கேமராவுல வீடியோல எடுத்து ஸ்கோப்ல போட்டு விட்டுருவோம், ப்ரொஜெக்டர்ல ஊரே பார்க்கட்டும், கேபிள்ல வேணாலும் போட்டு விட்டுருவோம். வீட்டுக்குள்ள உட்கார்ந்து பாருங்க. திங்கி வாரா? திங்காம இருப்பாரா? மூணு நாளைக்கு என்ன ஆகும்? மயக்கம் போட்டு விழுந்துருவார். தற்கொலை முயற்சின்னு போலீஸ்காரன் பிடிச்சிட்டு போயிருவான். இருக்கா இல்லையா? அப்ப என்ன மேட்ரு? உனக்கு திங்காம இருக்க இயலாது, குடிக்காம இருக்க இயலாது, திண்டதையும் குடிச்சதையும் வெளியே தள்ளாம இருக்க இயலாது, தூங்காம இருக்க இயலுமா? இரு, கண்ணை பொத்த கூட தொலைச்சு விடுவோம், மகான் தானே. அப்ப நம்ம நீ தூங்குவீல, நாங்க வேண்டாம் ஷிப்ட் வச்சு தூங்காம இருந்துக்கிறோம். எட்டு எட்டு மணி நேரத்துக்கு ஒரு ஷிப்ட போட்டுக்கிறோம். நீ ஒரு ஆள் தூங்காம இருக்கணுமே, ஏழுமா? அப்ப நீ தூங்க வேண்டி இருக்குது. அவ்வளவு வேணாம், ரெண்டு மிதி மிதிப்பேனா உனக்கு வலிக்க கூடாது. நீ என்னை மிதிச்சா வலிக்கும்ல, மகான் தானே. ஒரு டெஸ்ட் பண்ணுவேன், கால் எடுத்து மூக்கு மூக்குல பார்த்து மிதிப்பேன். அவர் என்ன செய்யணும்? அப்படி சொல்ல சொல்ல நான் ஒத்துக்கிறேன். எங்களை நம்மளாவது நாக்கை கட்டுப்படுத்துறோம், கஞ்சி குடிச்சிட்டு இருந்துருவோம். நான் காலையில சாப்பிட்டது ஒண்ணும் சாப்பிடல, இருப்பேன், எனக்கு இருப்பேன், நாளைக்கு தான் நாளை காலையில கூட சாப்பிட்டுக்கிறேன். எங்களுக்கு நாக்கை கட்டுப்படுத்தி இருக்க முடியும். நீ இருப்பியா? பழைய சோறு உனக்கு எடுக்குமா? ஒரு பிரெட்டை சாப்பிட்டு அன்னைக்கு வாழ்க்கையை கழிப்பியா? உன் நாக்கு தடி நாக்கு பக்குவப்படுத்துறான். அட்டை நீ பக்குவப்பட்டியா? ஏசி இல்லாம தூங்க.